ஹாய், வணக்கமுங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Rekhs Kitchen நம்ம டேஸ்டியாகவும் அதே சமயம் ஹெல்த்தியாகவும் வாழைப்பூவையும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு கூட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி பண்ணலான்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அரை கப் பாசிப்பருப்பை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மூழ்கிற அளவுக்கு நான் எனக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு, கட்டி பெருங்காயம் கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து வேக வைப்போம். இது கூடவே பாதி வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, நாலு பச்சை மிளகாய், இதையும் சேர்த்து நம்ம வந்து வேக வச்சிடலாம். நம்ம இந்த கூட்டுக்கு வந்து பாசிப்பருப்பை நம்ம ஓப்பன் குக் பண்ணுறப்ப தான் வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பாசிப்பருப்பு வந்து நல்லாவே வெந்து ரெடியாகி வந்துருச்சு. பாசிப்பருப்பை நம்ம வந்து குலைவாக வேக வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கூட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு கூட நல்லா சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பாதி வாழைப்பூவை நான் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து பாசிப்பருப்பு கூட வந்து சேர்த்துடலாம். குக்கரில் நம்ம வந்து வேக வைக்கிறப்ப வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் குலைவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து டேஸ்ட் நமக்கு வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி நம்ம ஓப்பன் குக்கில் பண்ணுறப்ப அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையும் இது கூட சேர்த்து ரெண்டையும் ஒன்றா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். இந்த முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் வேகிறதுக்கு நமக்கு அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும். பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்து சாஃப்டாக நமக்கு வந்து ரெடியாகி வந்துடும். நல்லா குக் ஆகி வரட்டும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். வாழைப்பூ ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக கால் கப் தேங்காய் கூட நாலு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வந்து கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து வாழைப்பூ வந்து வெந்து ரெடியாகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதில் வந்து சேர்த்து வந்து கலந்துடலாம். இந்த தேங்காய் பேஸ்ட்டு தான் இந்த கூட்டுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம தேங்காவை சேர்த்த பிறகு அதிக நேரம் நீங்கள் வந்து கொதிக்க வைக்க தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த வாழைப்பூ முருங்கைக்கீரைலாம் தேங்காய் கூட சேர்ந்து நல்லா குக் ஆகி ரெடியாகி வந்துச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும் நல்ல டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா ஒரு தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு இல்லாமலும் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் நல்லா தான் இருக்கும். தாளித்து சேர்க்குறப்ப அதோட ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்காக வந்து தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாத்தூளை சேர்த்துட்டு நீங்கள் கலந்து தாளித்து இதில் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து டேஸ்டியாகவும் அதே சமயம் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இதுக்கு. இப்போ ஹெல்த்தியான வாழைப்பூ முருங்கைக்கீரை கூட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது சாதத்துக்கு கூட, தோசை கூட, இட்லி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.